GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays-nale அது நம்ம GT Holidays தான்.
மதிப்புக்கூட்டு பொருட்கள் உற்பத்தியை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் உள்ளார். சாமுவேல் எபினேசர், பிரதமர் மோடிக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுதிய அந்த கடிதத்தில் என்னென்னலாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன? செய்தியாளர் இணைப்பில் சிறு தடங்கள் ஏற்பட்டிருக்கிறது. மாம்பழ ஏற்றுமதி, மதிப்புக்கூட்டு பொருட்கள் உற்பத்தியை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். மாம்பழ விவசாயிகளின் நலன்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கடிதம் மூலம் முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் மோடியை வலியுறுத்தியிருக்கிறார். மாம்பழ ஏற்றுமதி, மதிப்புக்கூட்டு பொருட்கள் உற்பத்தியை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பிரதமர் மோடிக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். மாம்பழ விவசாயிகளின் நலன்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பிரதமர் மோடிக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.